சடனாக அவன் பிரேக் அடிக்க நானும் பிரேக் அடிக்க டீ குடிப்போம். எல்லாம் சாப்பிட்ற நேரத்தில் நம்ம டீ குடிக்கிறோம். இந்த டைமில் டிஃபன் கிடைக்கிறது பெரிய விஷயந்தான். ஆனால் ஒரு சில இடத்துல தான் கிடைக்கும். வாங்கிட்டு வந்துட்டோம் மக்களே. கிளைமேட் நல்லா தான் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்களேன். கிட்ட ஒரு மணி நேரம் கழிச்சு வண்டி மூவ் ஆகுது மக்களே இங்கேருந்து. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காவேலியில் இருக்கேன். நாக்பூரில் லோடு ஏற்றிக்கிட்டு Chennai போயிட்டுருக்கேன். Oil barrel load. சரி, இங்கே கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு சமையல் செஞ்சு சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு ஓகே டைம் ஆகிடுச்சு, ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் முன்னாடியே கிளம்பலான்னு பார்த்தேன். சரி கொஞ்ச நேரம் லேட்டாகவே போகலாம், ஏன்னா அடிக்கிற வெயிலில் டயர் ஹீட் ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போகலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரி ரைட்டு, சமையல் பொருள் பாத்திரம்லாம் இருக்குது, கழுவாத கிடக்குது, அதை மட்டும் கழுவி எடுத்து ஏற கட்டிட்டு இங்கேருந்து கிளம்பலாம். ஆமாம், கொஞ்சம் தூரம் போயிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வரோம் மக்களே. பாத்திரம் விளக்க வேண்டியது இருக்குது. இதுதான் மக்களே என்கிட்ட இருக்க சமையல் பொருள், சரி பாத்திரமே. இந்த சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து திரும்ப இந்த கேபினில் ஏற கட்டி வைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சின்ன கேபின் இல்லையா, செய்யறதுக்கும் வெளியே வரணும், எதுக்கானாலும் வெளியே தான் வரணுன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த வடிவேலு படத்தில் வரும் பாருங்க, தலை கை பட்ட உடனே ஈய பாத்திரம் ஃபுல்லாக வெள்ளி பாத்திரம் மாரி மிதக்குது அந்த மாரி. அப்புறம் என்ன பண்ணுறது, சாப்பாடு செலவை கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கு எல்லாம் செஞ்சு தான் ஆகணும். ஒன்றும் பெருசாக செய்யலை மக்களே, கார குழம்பு தான் வச்சேன். பாத்திரத்தை கழுவிட்டு கண்ணாடியும் ஒரு கழுவு கழுவிட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரே மண்ணு மண்ணாக தான் இருக்கும். பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். கண்ணாடியும் கையோட கழுவியாச்சு. இதெல்லாம் பெட்டிக்குள்ளே வச்சாதான் நான் உட்கார்றதுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் இடமே கிடைக்கும், இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. எங்கே வந்து நிப்பாட்டினாலும் வேக்கம் உடனே குறைஞ்சி போயிடுது மக்களே. வேக்கம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வேக்கம் ஏறுறதுக்கே டைம் ஆகுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா டீசலும் கொஞ்சம் ஒரு மைல்டான அளவுக்கு எக்ஸ்ட்ரா போகும். ஏன்னா வேக்கம் ஏறுறதுக்கே கொஞ்ச நேரம் ஓடிட்டுருக்கு இல்லையா வண்டி, அதனால். சரி வாங்க கிளம்பலாம்.
நேராக வந்துக்கிட்டே இரு. கொஞ்ச நேரம் சின்னதாக அங்கங்கே பிரேக் எடுத்து போயிட்டுருக்கேன். பாருங்க உள்ளார எவ்வளோ பெரிய கிரேன் எடுத்துக்கிட்டு வருது வண்டி. நல்லா தான் இருந்தது இம்மா நாளாம் வர வரைக்கும். இப்போ பாருங்க இந்த ஆரஞ்சு லைட் எரியுது பாருங்க. கொஞ்ச நாள் ஒழுங்காக இருப்பேன், கொஞ்ச நாள் நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்லுது என் வண்டி அப்பப்போ. இந்த Video பார்த்தீங்கன்னா இங்கே காவேரிலேருந்து எடுத்து அங்கே திருவெற்றியூர் வேர் ஹவுஸ்க்கு வரைக்கும் போகிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நைட் Travel தான் மக்களே இருக்கும். ஏன்னா கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி. நானும் வந்து சமைச்சேன், கொஞ்சம் சாப்பிட்டுட்டு சின்னதாக ஒரு பிரேக் எடுத்தேன். அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து ஏற கட்டிட்டு கிளம்புறதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அங்கே சிஎஃப்எஸ்லேருந்து ஃபோன் அடித்தாங்க. அவங்க வந்து ஒரு 12 மணிக்குள்ளே வந்துரு அந்த மாதிரி சொன்னாங்க. என் டைம் பார்த்தீங்கன்னா அங்கே 7:30 ஆகுது. அதுக்குள்ளே போயிடலாம். அப்படியே மெதுவாக போயிட்டே இருந்தாலும் அப்படியே அந்த டைமில் மேனேஜ் பண்ணி போயிடலாம். பார்க்கலாம் வாங்க என்ன நடக்குது. இந்த லோடு பார்த்தீங்கன்னா கேரளா ஹார்பர் போக வேண்டியது, அப்படி இப்படின்னு என்னமோ டிலே பண்ணி Chennai ஹார்பருக்கு போக சொல்லிட்டாங்க. இல்லைன்னா புதுசாக இருந்திருக்கும். ஏன்னா நாக்பூர்லேருந்து லோடு ஏற்றிக்கிட்டு ஹைதராபாத்து, ஹைதராபாத்லேருந்து கர்னூல், கர்னூல்லேருந்து பெங்களூரு, பெங்களூர்லேருந்து சேலம், சேலத்துலேருந்து கேரளா அப்படி போயிருக்கலாம். கொஞ்சம் புதுசாக இருந்திருக்கும். எப்படியோ ஒன்று மிஸ் ஆகி போச்சு மக்களே. கேரளாவுக்கு போயிருக்கேன், ஆனால் கேரளா போர்ட்டுக்கு போனதில்லை. புதுசாக இருந்திருக்குமேன்னு நினச்சேன் கடைசியில். ஆனால் வெயிட்டிங் லிஸ்ட்டில் பார்த்தாங்க. என்ன அவங்களுக்கு கணக்கு என்னென்னா, கப்பல் எங்கே வந்து இதுவாகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கண்டெய்னர் கொண்டு போய் கொடுத்துட்டா அவங்களுக்கு காசு கம்மியாகும்ல, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தாங்க போல். அப்புறம் கடைசியில் ஒரு வழியாக Chennai போர்ட்டே கொடுத்துட்டாங்க. என்ன பாருங்க மக்களே, இதுக்கு முன்னாடி வந்து வைசாக் ஹார்பர்லாம் போயிருக்கேன். ஆனால் அப்போல்லாம் வந்து நம்ம சேனலே ஸ்டார்ட் பண்ணலையே. சேனல் ஸ்டார்ட் பண்ணாதுக்கு முன்னாடி எங்கெங்கேயோ போவோம் லோடு. இப்போ தான் நானும் கொஞ்சம் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஆனால் இல்லைப்பா இதுதான் இருக்குது, இது வேறு எதுவும் ஆர்டர் வரல, லோடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவே வெளியே டிரான்ஸ்போர்ட்டில் போய் ஓட்டினா நிறைய லோடு வரும். ஆனால் ஓட்டுறதுக்கு பேமெண்ட் வராது மக்களே. அது வராதுன்னும் போது அப்புறம் ஓட்டி பிரயோஜனம் இல்லையே.
ஏற்கனவே என் வண்டி சூப்பராக மேடு ஏறும் பாருங்களேன். அவ்வளோ அவசரம் எதுக்கு? அது சுகுராக போகுது பாருங்க, சைடு மிரர் தட்டுற அளவுக்கு போகுது. சடனாக அவன் பிரேக் அடிக்க, நானும் பிரேக் அடிக்க, இவங்க எல்லாம் லெஃப்ட்லேருந்து வராங்க ரைட்டில். நைட் டைமில் பார்த்து போங்கப்பா. சடன் பிரேக்கு ட்ரை பண்ணுங்க, வேணான்லாம் சொல்லல. எமர்ஜென்சி சுச்சுவேஷன்லாம் அடிச்சு தான் ஆகணும். ஆனால் பின்னாடி யாருன்னா வராங்களா என்ன ஏதுன்னு பார்க்கணும். நான் பின்னாடி மிரரில் பார்த்துட்டேன் பிரேக் அடிக்கும் போதே எந்த வண்டியும் வரல, அதனால தான் நானும் நிப்பாட்டிட்டேன். இல்லைன்னா நானும் லெஃப்ட்டோ ரைட்டோ இழுக்கிற மாதிரி ஆயிருக்கும். நெல்லூர் இன்னும் 20 கிலோமீட்டர் இருக்கு மக்களே. இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் பார்த்தீங்கன்னா இன்னொரு 220 230 கிலோமீட்டர் வரும். ஒரு வழியாக நெல்லூர் சிட்டியை தாண்டி வந்துட்ட மக்களே. அவ்வளோ காரு பைக்கு எவ்வளோ வண்டி பாஸ் ஆகுது. எல்லாம் வீட்டுக்கு போகிற டைமிங்கா, எல்லாம் அவ்வளோ வண்டியும் பாஸ் ஆகுது. இங்கே லைட்டிங்லாம் போட்டு இந்த ஆஞ்சநேயர் சிலை நல்லா இருக்கு பாருங்களேன். வண்டி நிப்பாட்டிருக்க மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா மணி 8:45 ஆகுது. டீ குடிப்போம். எல்லாம் சாப்பிட்ற நேரத்தில் நம்ம டீ குடிக்கிறோம். நான் ஒரு டீனா டீ வந்து விட்டது. ஒரு டீ குடிச்சிட்டு வந்துட்டோம் மக்களே. டைம் 8:45 ஆகுது. இப்பவே சாப்பிட்டா தூக்கம் வரும். இந்த டோல் இல்லாத இன்னும் 4 டோல் கேட்டு தாண்டணும் மக்களே.
அதே நைட் டைமில் தனியாக ஓட்டிகிட்டு வரது ஒரு மாதிரி டயர்டாகவும் இருக்குது, தூக்கம் வரா மாதிரியும் ஃபீலாக இருக்குது. அதனால தான் மக்களே சாப்பிடல. சாப்பிட்டா இன்னும் ரெண்டு தூக்கம் கன்ஃபார்மாக வரும். மக்களே, சூலூர்பேட்டை இன்னும் 32 கிலோமீட்ரு, Chennai இன்னும் 111 கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் கொஞ்ச தூரத்தில் நாயுடுபேட்டை, அடுத்து சூலூர்பேட்டை, தடா. அங்கேருந்து இங்கே ஓட்டுறது தான் மக்களே ரொம்ப டயர்டாக இருக்குது. சூலூர்பேட்டை டோல்கேட்டு வந்திருக்க மக்களே. மழை வெளுத்து கட்டுது. டீசல் கம்மியாகிற போகுது, அப்பப்போ அலாரம் அடிக்குது. டீசல் வேறு கம்மியாக இருக்கும். எப்படியும் போய் Chennai போயிடும். போன லோடு மாதிரி பயப்பட தேவையில்லை, ஏன்னா நின்றும் ஒன்று, அதனால் போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது மக்களே. அதான் ஃபோன் பண்ணி கேட்டேன், ஹார்பர் லைன் பயங்கரமாக நிற்குதான். எந்த அளவுக்கு நிற்குதுன்னு தெரில. அவங்க சொன்னது என்னென்னா MFL turning வரைக்குமே நிற்கிது அப்படின்னாங்க. போய் பார்ப்போம். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தடா கிட்ட வந்துட்டேன் மக்களே, ஸ்ரீ சிட்டி கிட்ட வந்துட்டேன். மழை இங்கே தான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக நின்றுடுச்சு. இது வரைக்கும் மழை வெளுத்து வாங்கிச்சு. ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா 10:50 ஆகுது. தடா RTO check post முன்னாடி போய் பார்ப்போம், ஏன்னா டிஃபன் கடை இருக்கான்னு. இருந்தால் சாப்பிடுவோம், இல்லைன்னா போகலாம். ஏன்னா இன்றைக்கி எப்படியும் விடிய விடிய சிவராத்திரி தான், ஹார்பர் லைன் நிற்குதுன்னு சொல்லிட்டாங்களே, போய் பார்ப்போம். தோசை கேட்டிருக்க மக்களே, கல் தோசை வந்தவுடனே சாப்பிட்லாம். கேட்ட தோசை வந்து விட்டது. இந்த டைமில் டிஃபன் கிடைக்கிறது பெரிய விஷயந்தான். ஆனால் ஒரு சில இடத்துல தான் கிடைக்கும்.
ஓகே மக்களே, தடாவாக இருந்ததால் இந்த 11 மணிக்கு டிஃபன் கிடச்சிது, சாப்பிட்டுட்டோம். இல்லைன்னா விரதம் தான் இன்றைக்கி. மழை வேறு பெய்யுது, தூறல் போட்டுன்னு தான் இருக்குது. அதனால் சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிருவாங்க. கிடைச்ச வரைக்கும் சந்தோஷன்ற மாதிரி பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி RTO check post வந்துடும். அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் நிப்பாட்டிட்டு போகலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா ஹார்பர் லைனு பயங்கரமாக இருக்கான். எப்படி பார்த்தாலும் அவங்க நைட்டு ஃபுல்லாக வண்டி நவுத்த மாட்டாங்க. ஏன்னா ஏறி வந்தால் தான் காசு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அதிகாரிங்க வந்து நிப்பாட்டி வச்சுருவாங்க ஏறி வர வண்டிக்காக. அதனால் கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு போகலாமான்னு பார்க்குறேன். போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு ஒரு முடிவு எடுக்கலாம். ஆந்திரா வரைக்கும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. தமிழ்நாடுக்குள்ளே வந்தவொடனே தூறல் தான் போடுது. மக்களே, ஒரு 8 நாளுக்கு அப்புறம் திரும்ப தமிழ்நாடுக்கு வந்தாச்சு. போயிட்டு லோடு ஏற்றிக்கிட்டு திரும்ப தமிழ்நாடுக்கு வர 8 நாள் ஆயிடுச்சு மக்களே. கும்மிடிப்பூண்டி RTO check post வந்துட்டேன். இவங்க இங்கேயே காசு வாங்குறாங்களா இல்லை பில்லு மட்டும் வாங்கிட்டு போய் தான் வரணுமான்னு தெரில. ஏன்னா தூறல் போட்டுட்ருக்கு. பரவாயில்ல, நான் நினச்சேன் நிறைய மழை பெஞ்சதுன்னா நனைஞ்சிக்கிட்டே வருவோம் அப்படின்னு. லைட்டாக தூறல் தானே போடுது. பில்லும் காசுமே எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கலாம், இந்த பூத்துலேயே காசு வாங்கிட்டாங்கன்னா இறங்கி வர தேவையில்ல, தூறல் போட்டுட்ருக்கு. இல்லைன்னா போயிட்டு தான் வரணும். இந்த RTO check போஸ்ட்டுன்னு இல்லை மக்களே, எந்த RTO check போஸ்ட்டாக இருந்தாலும் கையிலையோ இல்லை மேல் பாக்கெட்லேயோ ஃபோன் இருந்தால் முதல்ல எடுத்து கீழே வைக்கிறது, ஏன்னா தெரிஞ்சிடும் அதுக்காக. சரி ஓகே மக்களே, நான் கொடுத்துட்டு என்ன நடக்குதுன்னு சொல்கிறேன். ஏன்னா போலீஸ் முதற்கொண்டு எல்லாம் இங்கே நிற்கிறாங்க தூறல் போடுறதால. இல்லை மக்களே, காசு இன்னும் வாங்கலை, பில்லு மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. போயிட்டு காசு கொடுத்துட்டு தான் பில்லை வாங்கணும். வாங்கிட்டு வந்துட்டோம் மக்களே. மக்களே இப்போ தான் ஃபோனை பண்ணி கேட்டேன், லைன் தான் பயங்கரமாக நிற்கிதான். அதனால் கொஞ்ச நேரம் இங்கேயே நிப்பாட்டிட்டு ஒரு 3 மணி நேரம் கழித்து போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு எடுக்கும்போது கண்டினியூ பண்ணுறேன். குட் மார்னிங் மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா மணி 4:50 ஆகுது. சரி வாங்க, கும்மிடிப்பூண்டி RTO check போஸ்ட்லேருந்து கிளம்பலாம். எப்படியும் லைன் நின்றுக்கிட்டு தான் இருக்கும். இன்னும் இங்கேருந்து போகிறதுக்கு எப்படியும் ஒரு 1.5 ஹவர் ஆகும். அதுக்குள்ளே கொஞ்சம் விடிஞ்சிரும், கொஞ்சம் மூவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. பார்க்கலாம், வாங்க வந்து கிளம்பலாம்.
ஆர்டிஓ செக் போஸ்ட்டில் தான் மக்களே பெரும்பாலும் எல்லா வண்டியும் நிப்பாட்டுவாங்க. ஏன்னா இங்கே தான் இடமும் பெருசாக இருக்கும். வண்டி நிப்பாட்டினாலே யாரும் எடு எடுன்னு சொல்ல மாட்டாங்க. வேறு எங்கேயும் அங்கே இதை தாண்டி உள்ளே போயிட்டால் சரியான பார்க்கிங் வசதி கிடையாது. இதுக்கு தகுந்த மாதிரி டைமிங் பார்த்துட்டு எல்லா வண்டியும் போகுங்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 மணி நேரத்துக்கிட்ட இருக்கும் ரெஸ்ட்டு. ஆனால் நிப்பாட்டின டைமிங்கை விட எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, எடிட்டிங் வேலை. அதெல்லாம் முடிச்சுட்டு படுக்க 2.5 மணி ஆகிப்போச்சு. சரி, 1.5 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. நிப்பாட்டின 3 மணி நேரத்தில் அதுலேயும் ஒரு 1 மணி நேரம் எனக்கு Video எடிட் பண்ணவே கொஞ்சம் டைம் ஆகிப்போச்சு மக்களே. சரி, வேறு என்ன பண்ணுறது, அப்புறம் நம்மளை இதையும் பார்க்கணுமில்ல. அதில் கொஞ்சம் எடிட் பண்ணிட்டு மீதி இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் டைமிங் சமாளித்து கிளம்பி போயிட்டுருக்கேன். அங்கே போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மக்களே, Chennai துறைமுகம் இன்னும் 21 கிலோமீட்டர் இருக்குது. இந்த 21 கிலோமீட்டர் லைன் நின்றுச்சுன்னா நம்ம காவேரியிலேருந்து வந்தோம் பாருங்க, நிப்பாட்டி ரெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் பாருங்க, அந்த டைமிங்கோட டபுள் மடங்கு ஆகும். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மாதாவரம் தான். லெஃப்டில் சாரி ரைட்டில் வந்து மெட்ரோ ஒர்க் நடக்குது. டீசல் கத்திக்கிட்டு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வரோம், இறக்கிட்டு வரோம் ஹார்பர். போலீஸ் செக்கிங், அதாவது குடிச்சிருக்கியா ஊது சார், குடிக்கல சார், பரவாயில்ல ஊது. நம்மளும் காலையில் பிபி ஊதலாம். அதை ஊதிட்டு உதட்டு முனையில மட்டும் ஒரு மாதிரி இருக்குது மக்களே. நம்ம குடிக்கல அதனால ஊதியது. ஒரு சில நேரம் என்ன தெரியுமா நடக்கும், காமெடியா நடக்கும். சார் ஊதல ஊதுப்பா அப்படின்னுவாங்க. சார் குடிக்கல சார், ஊதுப்பா பரவாயில்ல சார், ஒரு பைப்பு வேஸ்ட் ஆகாதீங்க சார் அப்படின்னுவாங்க. கடைசியில ஊதி இருக்குது சரி போ அப்படின்னுவாங்க. ஒரு சில நேரம் பார்த்த உடனே ஏ குடிச்சியா, இல்லை சார் அப்படின்னா சரி போ அப்படின்னுவாங்க.
மக்களே, சத்தியமூர்த்தி நகரில் நிற்கிறேன். இது வரைக்கும் லைன் இல்லை. ஒரு டீ குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு போகிறேன். பாருங்க, நம்ம அண்ணன் ஒருத்தர் நம்மளுக்கு முன்னாடி டீ குடிக்கிறார். நான் ஒரு டீ நான் ஏடு இல்லாத. பரவாயில்ல மக்களே, சத்தியமூர்த்தி நகர் தாண்டிச்சுனாலே பிரச்சனை இல்லை. ஏன்னா இதுக்கப்புறம் லைன் இருந்தாலும் மூவ் ஆகிட்டே இருக்கும். எம்எஃப்எல் டர்னிங்கிலே நின்றுடுச்சுன்னா சுத்தமாக லைன் போகவே போகாது. பீச் ரோடு வந்து திரும்பிட்டேன். இந்த தடவை எடை போடல மக்களே. எக்ஸ்போர்ட் லோடு இறக்கணும்னா எடை கண்டிப்பாக தேவை. ஆனால் போன தடவை போட்டு இறக்கி போட்டு வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதனால் இந்த தடவை போய் பார்த்துக்கலாம். அப்படி கேட்டாங்கன்னா இதுக்கு அந்தாண்ட இன்னொரு பேமெண்ட் இருக்குது, அதில் போய் எடை போட்டுக்கலாம். நைட்டு லைன் எங்கே இருக்குன்னு கேட்டதுக்கு எம்எஃப்எல் டேர்னிங்லேயே இருக்குதுன்னாங்க. நான் ஒரு 3 மணி நேரம் விட்டு அங்கேயே நிப்பாட்டி தூங்கிட்டு வந்ததால் இவ்வளோ தூரம் வரேன். நானும் நைட்டே வந்திருந்தேன்னு வச்சிங்களேன், இந்நேரம் எம்எஃப்எல் லைன்லேருந்து வண்டியை நவுத்து நவுத்து நவுத்திட்டு வந்திருக்கணும். அங்கங்கே விட்டு தூங்கிடுவாங்க, அதுதான் ஒரு பிரச்சனை. லைன் இருந்தாலும் ஒரு பக்கம் நிப்பாட்டு தூங்கிட்டாங்கன்னா வண்டி போதா போதான்னு எட்டி எட்டி பார்த்துட்ருப்போம். அந்த மாரி சமயம் ஆகலை. நல்ல வேலை கொஞ்ச நேரம் நிப்பாட்டி தூங்கிட்டு வந்ததால் எங்கள் லைனும் ஃப்ரீயாச்சு, நம்மளும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி ஆச்சு. அதே சமயம் நம்ம வீடியோவை எடிட் பண்ண மாதிரி ஆச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன கேப்பு கிடைக்கிற நேரத்தில் தான் மக்களே வீடியோவில் எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கேன் நான். லைன் நிற்குது மக்களே. லைன் நிற்குதா? நம்ம வண்டி அதோ நிற்குது. அது அண்ணன் வண்டி. அவரும் வந்து வேறு கம்பெனி லோடு ஏற்றிட்டு இங்கே ஒன்றா வர டைமிங் தான். ஆனால் எல்லாம் தனித்தனியாக தான் வந்தோம். இங்கே வந்து டீ கடையில் வந்து தான் பார்த்தேனே அவரைய. மக்களே, கடல் தூறல் வேறு போடுது. கிளைமேட் நல்லா தான் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்களேன் காலையில். இதில் தான் ஃபுல்லாக அது அந்த லாஸ்ட்டு கல் வரைக்கும் நடந்து போகலாம். ஆனால் இந்த டைமில் போக முடியாது, ஏன்னா நம்ம வண்டி லைன் நிற்கிது. ஃபுல்லாக நிற்கிது பாருங்கள் மக்களே, எவ்வளோ தூரத்துக்கு லைனு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன படகு. ரைட்டு, வாங்க வண்டிக்கு போகலாம். கடல் கரையான கொஞ்ச நேரம் நின்றுட்டு வந்துட்ட மக்களே. லைன் ஃபுல்லாக நிற்கிது. எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கழிச்சு வண்டி மூவ் ஆகுது மக்களே இங்கேருந்து.
ஓகே மக்களே, கேட்டில் என்ட்ரி எல்லாம் போட்டாச்சு. இப்போ இங்கே எங்கன்னா இடம் பார்த்து ஓரம் கட்டணும். இடம் ஃப்ரீயாக தான் இருக்கு, எங்கன்னா நிப்பாட்டுவோம். ஓகே மக்களே, இங்கே வேர் ஹவுஸ் கொண்டு வந்து வண்டி நிப்பாட்டிட்டேன். சரி, நைட்டும் சரியாக தூக்கம் இல்லை, கொஞ்ச நேரம் தூங்கணும் தான், இருந்தாலும் கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிற மக்களே. இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.